Hey all, welcome back to my channel. Today இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறீங்க அப்படின்னா if condition பத்தி பார்க்க போறீங்க. If கண்டிஷன்னா என்ன, இஃப் கண்டிஷனை வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா சில டேட்டாஸ் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த டேட்டாஸை பேஸ் பண்ணி if condition வந்து பாருங்க. இஃப் கண்டிஷனை யூஸ் பண்ணி ஒரு டெக்ஸ்ட்டை எப்படி ஆன்சரா வாங்கணும், சேம் டிஸ்கவுண்ட் எப்படி கால்குலேட் பண்ணணும், இன்சென்டிவ் எப்படி கால்குலேட் பண்ணணும், இந்த மூணு ஆப்ஷனையும் இன்னைக்கு பார்க்க போறோம். ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், இஃப் வந்து கொடுக்குறேன். இந்த இஃபோட சின்டெக்ஸ் வந்து நமக்கு இப்படி ஷோ ஆகும். இதுல நிறைய ஆர்குமெண்ட்ஸ் இருக்கும். நமக்கு என்ன ஆர்குமெண்ட்ஸ் தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். இங்க வந்து if, logical test, true and false வந்து இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் if அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இஃப் அப்படிங்கிறது ஒரு டிசிஷன் மேக்கிங் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறீங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுக்குறீங்க. நீங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஸ்டேட்மெண்டோட மேட்ச் ஆச்சு அப்படின்னா அப்போ நீங்க என்ன ஆன்சர் கேட்கீங்களோ அந்த ஆன்சரை கொடுக்கும். இன்கேஸ் வந்து மேட்ச் ஆகல அப்படின்னும் போது அதுக்கு நீங்க என்ன ஆன்சர் கேட்கறீங்களோ அந்த ஆன்சரை வந்து கொடுக்கும். ஸோ இவங்க எப்படி ஒர்க் பண்றாங்கன்னு பாருங்க. இதுல வந்து இஃப் அப்படிங்கிறவரு நமக்கு ஆன்சரை தரக்கூடியவர். இந்த லாஜிக்கல் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா கண்டிஷனை செக் பண்ணக்கூடியவர். நீங்க என்ன கண்டிஷன் கொடுக்கீங்களோ அந்த கண்டிஷனை வந்து இவர் செக் பண்ணுவாரு. ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வந்து நீங்க கேட்கக்கூடிய ஆன்சர். நான் இங்க இந்த இஃப் வந்து கொடுத்துட்டேன். லாஜிக்கல் டெஸ்ட் வந்து கேட்கறாங்க. இந்த எயிட்டி ஃபைவ் ஒரு கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணிட்டு நான் இங்க என்ன கேட்கறேன் அப்படின்னா இந்த எயிட்டி ஃபைவ் வந்து நான் செலக்ட் பண்ணிருக்கிற இந்த டேட்டா நைன்டிக்கு மேல இருந்தா எனக்கு வந்து மூவ் ஆன் நெக்ஸ்ட் ஸ்டெப்னு கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ரீடேக்குன்னு கொடுங்கன்னு கேட்கிறேன். இஃப்ல ஒரு டெக்ஸ்ட் டெக்ஸ்ட் பண்ணும்போது இப்படி டபுள் கோட்ஸ்குள்ள தான் டெக்ஸ்ட் பண்ணணும். க்ளோஸ் பண்ணி என்ட்ரு கொடுங்க. ஆன்சர் வந்து எக்ஸாக்டா வரும். ட்ராக் பண்ணி பாருங்க, ரிமைனிங் எல்லா ஆன்சரும் வரும். இன்கேஸ் இங்க சேஞ்ச் பண்ணுங்க, ஆன்சர் நமக்கு எக்ஸாக்டா கொடுக்கும். If use பண்ணி ஒரு டெக்ஸ்ட்டை வந்து இப்படிதான் வாங்கணும். இது இன்னும் புரியல அப்படின்னா இதை ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்றேன். இப்போ நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து எழுத போறீங்க. இந்த எக்ஸாமோட ரூல்ஸ் வந்து என்ன அப்படின்னா ஹால் டிக்கெட்டும் ஆதார் ஐடியும் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட ஹால் டிக்கெட், ஆதார் இது ரெண்டும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணக்கூடியவர் தான் இந்த லாஜிக்கல். அதாவது ஹாலோட இன்சார்ஜ். இவருக்கு மேல ஒரு ஆபீசர் இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து இஃப். இருந்தது அப்படின்னா எஸ், இல்ல அப்படின்னா நோ. இவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாருங்க, டிஸ்கவுண்ட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும்னு. ஈக்குவல் வந்து கொடுங்க, இஃப் வந்து கொடுங்க. இதுல பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்து இருக்கு. இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் நான் கிளிக் பண்றேன். நான் இங்க என்ன கேக்குறேன்னா, நான் கிளிக் பண்ணிருக்கிற இந்த டேட்டா வந்து தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேல இருந்தா இதே டேட்டாக்கு கமா கொடுத்துட்டு இதே டேட்டாக்கு டென் பர்சன்டேஜ் ஆஃப் டிஸ்கவுண்ட் வந்து கொடுங்கன்னு சொல்றேன். அப்படி இல்லை அப்படின்னா நோ டிஸ்கவுண்ட்னு கொடுங்கன்னு கேட்குறேன். டெக்ஸ்ட்டை கொடுக்கும்போது வந்து இப்படி கமா இந்த டபுள் கோட்ஸ்குள்ள கொடுங்க. கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி என்ட்ரு வந்து கொடுங்க. டெக்ஸ்ட்ல நம்ம என்ன வேணாலும் கொடுக்கலாம். டெக்ஸ்ட்டுக்கு பதிலாக ஜீரோ கூட கொடுக்கலாம். ஆனால் ஜீரோ கொடுக்கும்போது நமக்கு டபுள் கோட்ஸ் வந்து தேவைப்படாது. ஸோ எப்படின்னு பாருங்க. இப்போ ட்ராக் பண்ணுங்க. ரிமைனிங் எல்லா ஆன்சரும் நமக்கு கரெக்டா கிடைக்கும். இங்க ஒருவேளை நோ வேண்டாம், நான் வந்து இங்க நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ ஜீரோ கொடுத்துட்டு என்ட்ரு கொடுங்க. ட்ராக் பண்ணி பாருங்க. ஆன்சர் வந்து நமக்கு எக்ஸாக்டா கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, டிஸ்கவுண்ட்டுக்கு அப்புறமா இன்சென்டிவ் எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பாருங்க. ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், இஃப் வந்து கொடுக்குறேன். டார்கெட்டுக்கு கீழே இருக்கிற செவன்ட்டியை கிளிக் பண்றேன். நான் கிளிக் பண்ணிருக்கிற இந்த டேட்டா எயிட்டிக்கு மேலே இருந்தா இவங்க வாங்கியிருக்கிற இந்த பேமெண்ட்டோட ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடை ஆட் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்படி இல்லை அப்படின்னா ஜீரோ கொடுங்கன்னு சொல்றேன். க்ளோஸ் பண்ணி என்ட்ரு கொடுங்க. ஆன்சர் வந்து எக்ஸாக்டா வரும். ட்ராக் பண்ணி பாருங்க. ரிமைனிங் எல்லா ஆன்சருமே நமக்கு பர்ஃபெக்டா கொடுக்கும். இவ்வளவுதான். இன்கேஸ் வந்து இங்க சேஞ்ச் பண்ணி பாருங்க, எக்ஸாக்டா கிடைக்கும். இதே மாதிரி இன்னொரு வீடியோல இஃப் கண்டிஷனை யூஸ் பண்ணி லாஜிக்கல் இந்த ரெண்டு ஆப்ஷனும் எப்படின்னு பார்க்கலாம். பாய்.